சிம்மம் இயற்கையாகவே லீடர், ஒரு இயற்கையான தலைவன்னா சிம்ம ராசி தான், சிங்கம். சரிங்களா? வீரம்ன்றதை தாண்டி இது வந்து ஒரு தலைவன். தலைவன்னா வீரம், நிதானம் எல்லாமே இருக்கணும். அது இந்த சிம்மம். ஆனால் ரெண்டு வருஷமாகவே நம்ம படாத பாடுபட்டுட்டு இருக்கோம். சரிங்களா? ஆனால் சனி பகவான் பார்த்துட்ருக்காரு, அதுக்கப்புறம் நம்மளை கேது பகவான் பார்த்துட்ருக்காரு, ஒரு வழியாக்கிட்டு இருக்காங்க. நம்ம கஷ்டம் என்னதான் வெளியே சிங்கமாக இருந்தாலும் உள்ளே அடி அடின்னு அடி வாங்கிட்டு இருக்கோம். கொஞ்ச நாளைக்கு அப்படி தான் இருக்கும். ஆனால் இப்போ குரு பகவான் இந்த நவம்பர் மாதம் அதிசாரத்தால் கொஞ்சம் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. என்னன்றது இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இதில் கேது இருக்கார், அதனால் நீங்கள் பேசுகிறத வந்து பார்த்து பேசணும். நம்மளோட தனஸ்தானத்தையும் சனி பகவான் பார்த்துட்ருக்காரு. ஸோ பணம் கையில் இறுக்கி வைக்கிறதும் பெரிய கஷ்டமாக இருக்கும். வீட்டிலே நிறைய சின்ன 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 சண்டை சச்சரவுகள் நடந்துட்டு இருக்கும். புரியுது. மூணாவது வீடும் பெரிய நம்மளுக்கு பெருமளவு கை கொடுக்கல. காம்படிஷனும் நிறைய விஷயங்கள் காம்படிஷன் அடி வாங்கிட்டு இருக்கு. இதெல்லாம் ஓகே. ஆனால் இப்போ நம்ம நாலாவது வீடு நல்லாயிருக்கு. நீங்கள் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோன்னா இந்த மாதம் நல்ல டைம். நீங்கள் ஏதாவது ஃபிக்ஸ்டு அசட் நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் போடணுன்னாலும், இல்லை வண்டி வாகனம் வாங்கணுன்னாலும், வீடு நிலம் வாங்கணுன்னாலும், நகை வாங்கணுன்னாலும் இந்த மாதம் ஒரு நல்ல மாதம்.